நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற முருகபெருமான் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி Play Tamil அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய பயிற்சி. எல்லாருமே இந்த கிரகத்தை கண்டா கையெடுத்து கும்பிடணுங்க. குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி மறந்துடக்கூடாது. குரு பகவான் அதிசாரத்துல உச்சமாகிறார். கரெக்டா 48 நாட்கள் அவர் உச்சமாகார். கணக்கு பண்ணி பார்த்தா 50 நாள் வரும். இந்த குரு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எப்படிப்பட்ட யோகத்துல இருக்கிறார்? குரு பார்த்தால் கோடி நன்மை, கோடிகளை அல்லணுமா வேணாமா? இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது மிகப்பெரிய பயனுள்ள தகவலான வீடியோ. Play Tamil நம்ம தொடர்ந்து ஆன்மீக தகவல் நிறைய கொடுக்கிறோம். இந்த பெயர்ச்சி வரக்கூடிய October மாசம் 18ஆம் தேதி பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி வரை இந்த குரு உச்சத்துல உட்கார்ந்துருக்காருங்க. இந்த உச்சம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இடையில வக்கரமாவார் இருந்தாலும் உச்சமான நேரம் உச்சத்தை மட்டும்தான் கொடுக்கும். இங்க எந்த ஒரு விஷயம் கெட்ட விஷயம் வராது. நகை, பணம், பொன், பொருள், படிப்பு, கல்வி, வழக்கறிஞர், நீதி, நேர்மை எல்லாத்துக்குமே குரு தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் தான் பணத்துக்கு காரகர். நல்லா பாத்துக்கணும். உங்களுடைய பெருங்கொண்ட பணத்துக்கு குரு. அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய வாழ்க்கையில குழந்தைக்கு காரகர் குரு, கல்விக்கு காரகர் குரு, நீதிக்கு காரகர் குரு, நேர்மைக்கு காரகர் குரு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இங்கே உங்க ஜாதகத்துல எப்படிப்பட்ட தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே கிரகம் குரு. கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் மட்டும்தாங்க. அவருக்கு தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மை. நம்முடைய ஜாதகத்துல அவர் எங்கெல்லாம் பார்க்கிறாரோ அவருடைய பார்வைக்கு பயங்கரமா பலனை கொடுத்துருவார். அவர் பார்வைக்கு தான் ஸ்பெஷலே. அப்படிப்பட்ட குரு 12 ராசிக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்துல போவார்? ஏன்னா அவர் சுயசாரமாகி உச்சமாகிறார். நீங்க பார்த்துக்கணும். ஏன்னா இது முழுக்க முழுக்க புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துல கடகராசி பயிற்சியாகி அவர் சனி பகவானை பார்க்கிறார். யாரெல்லாம் சனி பகவானுடைய பாதிப்பு இருக்கோ இந்த குருவால் இந்த 50 நாள் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்க மாட்டார். மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய பயிற்சியாக இந்த குரு அதிசார பயிற்சி பயங்கரமா இருக்கும். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோங்க. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்படி தனுசு ராசிக்காரங்க பாருங்க, எப்போதுமே சரி குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசி தான் தனுசு ராசி மட்டும்தாங்க.
இவங்கள மாதிரி குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்ட முடியாது. ஒரு தன்னம்பிக்கையான குணம் தனுசு ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்க சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் தனுசு ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். நல்ல ஒரு புத்திசாலி குணம் தனுசு ராசிக்கிட்ட உண்டு. குடும்பத்துக்காக தன்னை தானே அர்ப்பணிக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். எந்த வேலையை கொடுத்தாலும் இங்க தனுசு ராசியை சொல்லி கொடுக்காதீங்க, பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். பார்த்தவனா டக்குன்னு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கூடிய தன்மை இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அதிசாரமான இந்த குரு பகவானுடைய உச்சமான கிரக பயிற்சி. எப்படி அதிசாரமான குரு பகவானுடைய உச்சமான கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? நீங்க இந்த வீடியோ பிளே தமிழ்ல மிஸ் பண்ணவே கூடாது. இது மிகப்பெரிய ஒரு தகவலான வீடியோ, உங்களுக்கு பார்த்துக்குங்க. ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருக்கிறார், நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, இதுதான் மெயினா நீங்க பார்க்கணும். நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை சொல்லுவாங்க, இத்தனை லக்னத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த கிரகம் நல்லா இருக்கு, இந்த வேலையை பாருங்க, இந்த தொழிலை பாருங்க, இந்த உத்தியோகம் பாருங்க, இது செய்யுங்க, இதை செய்யாதீங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சு திசாபத்தியை வச்சு சொல்லுவாங்க. இப்ப சுத்தி வரக்கூடிய கோச்சார கிரகத்தை வச்சுதான் ஒரு பலனை எடுக்க முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா பாருங்கன்னு சொல்லி நம்ம பிளே தமிழ்ல சொல்றோம். இப்ப எல்லாமே உங்க அமைப்பு பிரகாரம் எல்லாமே டோட்டலா மாறும் லைஃப்ல, சரிங்களா? ஏன்னா ஒரு மனிதனுக்கு குரு பகவான் தான் எப்படிப்பட்ட தோஷத்தையும் அடிக்கக்கூடிய கிரகம் குரு பகவான் தான். ஒண்ணும் இல்லை, நல்ல இடத்துல குரு இருந்து ஒரு ராசி ஒரு தோஷம் இருந்துச்சுன்னா அந்த தோஷத்தை பார்த்தா தோஷமே கிடையாது. அதனால தான் சொல்லுவாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மை கிடைக்கும்னு. ஏன் சொன்னாங்கன்னா இதுதான் பழமொழி. நிறைய பேருக்கு பயப்படுவாங்க. என்ன சொல்லுவாங்க, தனுசு ராசிலாம் பயந்து இருப்பாங்க. என்னம்மா பயப்படுவாங்க? 8ஆம் இடத்துல குரு போறாரே, ரொம்ப பாதிச்சிருவாரோ அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்துல இருப்பாங்க. உங்களுக்கு குழப்பமே வேணாம். குரு பகவான் உங்களுக்கு எப்போதுமே நல்லதான் செய்வார். என்ன காரணம் தெரியுமா? அவர் புனர்பூச நட்சத்திரம் மட்டும்தான் போறாரு. அதிசாரம் உச்சமாகி புனர்பூச நட்சத்திரத்தை மட்டும்தான் போறாரு. இங்க கெட்டதை மட்டும் யோசிச்சிடாதீங்க. நிறைய நல்ல விஷயம் திடீர் யோகம் உங்களுக்கு இருக்குது தனுசுக்கு. எப்படி கெட்டது கிடையாது, கெட்டதை கொடுக்கக்கூடிய கிரகமே சனி பகவானே இந்த குரு பகவான் பார்த்து போடுவாரு. நீங்க உங்களை யாருமே அசைக்க முடியாதுங்க. இந்த அதிசார கிரக பயிற்சியில உச்சமான கிரக பயிற்சி பயங்கரமான ஒரு யோகத்தை பார்க்கறது நீங்களா இருப்பீங்க.
ஜாதகத்துல திசாபுத்தி நல்லா இருந்தா போதும். ஏன்னா நகை, பணம், பொன், பொருள், அடுத்து உங்களுடைய ஒழுக்கம் எல்லாமே இந்த குரு பகவான் தான். உங்க ராசிக்கு அதிபதி அவர் தான். வீடு வாங்குவீங்களா, இடம் வாங்குவீங்களா, பூமி வாங்குவீங்களா, நீங்க எப்படிப்பட்டவர், நீங்க குடும்பத்தை எப்படி பார்ப்பீங்க, நல்ல கேரக்டர் எல்லாமே குரு தான் முடிவு பண்ணணும். அப்ப ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டாவே எல்லாமே இப்ப டாப்பான யோகத்தை பார்க்கறது நீங்களா இருப்பீங்க. வாழ்க்கையில எதிரையே பார்த்துருக்க மாட்டீங்க. இப்ப யோகம் வரேன்னா இதுக்கு முன்னாடி 7ஆம் இடத்துல குரு இருந்தாரு, அவர் நின்ன நட்சத்திரம் ராகுடி நட்சத்திரம் இருந்தாரு. ஏமாற்றத்தை பார்த்துக்கிட்டே இருந்தீங்க. நான் ஓப்பனா சொல்றேன். மார்ச் மாதம், மே மாதம், ஜூன் மாதம், ஜூலை மாதத்தை பாருங்க. உங்களுக்கு வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் ஏதோ ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனையும் வேலையை உத்தியோகத்தில் தொழிலையும் ஒரு தடையும் தாமதமும் அவமானமும் நிறைய இங்கே பார்த்தீங்களான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்கிற வார்த்தை மட்டும்தான் வரும். இதில் எந்த ஒரு மறுப்பும் நீங்கள் சொல்ல முடியாது. எனக்கு கடன் இருந்துச்சு, பகை இருந்துச்சு, பொருளாதார பிரச்சனை சரியில்லை, நண்பர் எதிரியா மாறிட்டான், கூட்டாளி எதிரியா மாறிட்டான், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வந்துச்சு, திருமண வரன் பார்த்துக்கிட்டே இருக்கேன், திருமண வரன் ஏன் அமையலை, இதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு சொல்றாங்க, ஏன் ஏமாந்து ஏமாந்து போறேன், எத்தனை பொண்ணை பார்க்கறது, எத்தனை மாப்பிள்ளைய பார்க்கறது, ஏன் தாமதமாகுது, இந்த குழப்பத்துக்கு போனது யாருன்னா நீங்க தான். பொருளாதார வருமானம் எடுக்கக்கூடிய முயற்சி, வீடு, இடம், பூமி சார்ந்த சில கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது நான் எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய பிறப்பு ஜாதகத்துல திசா புத்தி சரியில்லாதவங்களாம் கேட்டு பாருங்க, ஆமாங்கிற வார்த்தை வரும். படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மையை தள்ளப்பட்டிருப்பார். ஏன்னா ஒரு சில பேர் குரு நல்லா இருந்தா எல்லாமே யோகமா இருந்திருக்கும். சில பேருக்கு குரு பகவான் பலம் இழந்திருந்தா இந்த பாதிப்பை சந்திச்சிருக்கும். ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி. எப்படி அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி, பிளேற்றம் இல்லை. இப்ப எல்லாமே சேஞ்ச் ஆகுது. குரு சுயசாரம் வாங்கி ரெண்டாம் இடத்தை பார்க்கறாரு. உங்களுக்கு ஏதோ ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரப்போகுது. ஏதோ இட பிரச்சனை உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு, பெருசா போய்கிட்டு இருக்கு. இடத்துலயோ அம்மாவுக்கோ ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை பார்த்துருக்கீங்க. அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு சொத்துக்கள்ல ஒரு வில்லங்கம் இருக்குது, அது இப்ப சரி பண்ண போறா. இதான் குரு செய்யக்கூடிய முதல் வேலை. வழக்க சரி பண்ணி விடுவாரு. எப்படி வழக்க சரி பண்ணுவார்? திடீர்னு எங்கிட்ட ஒரு பணத்தை எங்கிட்ட கொடுத்து வச்சிருக்கீங்க, அந்த பணம் கிடைக்கல, அவன் ஏமாத்திக்கிட்டே உங்களை இருக்கான். இப்ப கொடுப்பாரு பாருங்க அந்த பணத்தை. ஏன்னா உங்க ராசிக்கு குரு நல்லா வருங்க. எப்போதுமே சந்திர பகவானுடைய வீடு கடக ராசி, நட்பு கிரகம் தாங்க. நீங்க பயப்படவே கூடாது. அதிசார குரு பயிற்சி உங்களுக்கு கெட்டதை கொடுக்காது, தூக்கி போடுங்க உங்களுடைய துன்பத்தை. இப்ப நகை, பணம், சேமிப்பு, வருமான, இன்கம் சூப்பரா இருக்கும். இதுல எந்த ஒரு தடையும் இருக்காது. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கலாம் பாருங்க. வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு நீங்க போக போறீங்க. எப்படி வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்குற ஆளுங்களாம் பெரிய லெவலுக்கு போக போறீங்க. நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் தேடி வரப்போகுது. எப்படி வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்க அனைவருக்குமே வேலை உத்தியோகம் நல்ல வேலை, சூப்பரான வேலை, எதிர்பார்க்காத அளவு வேலை உத்தியோகத்துல நல்ல வெற்றி. இது நிச்சயமா நடக்கும். இதை எழுதியே வச்சிருக்கேன் தனுசு ராசியார்களுக்கு.
ஏன்னா நல்ல ஒரு மாற்றம் வருது. கடன் பகை எதிரியை சமாளிக்க எந்த பேங்க்ல போய் லோன் கடன் லோன் சேங்ஷன் ஆகும். வெளிநாட்டு வேலை பார்க்க நல்லா இருக்கும், இங்கே வேலை பார்க்கறது நல்லா இருக்கும். மெயினாக அரசாங்க வேலைக்கு எழுதுறாங்க பாருங்க, மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் எந்தெல்லாம் மாணவ மொழி எழுதி பாருங்க, ரிசல்ட்டை மட்டும் பாருங்க, செம்மையான ரிசல்ட். அவருடைய பார்வை 12ஆம் இடத்தை பார்த்து, 2ஆம் இடத்தை பார்த்து, 4ஆம் இடத்தை பார்க்குற. இப்போ வெளிநாடு வெளியூரமாக காசு பணத்தை அள்ளி கொடுக்குறாரு. இப்போ வீடு கட்ட ஆரம்பிச்சிடணும், இப்போ பூமி பூச்சி நீங்கள் போட ஆரம்பிச்சிடணும். வீடு இடம் பூமி வண்டி வாங்கினதை காசு பணத்தை போடுங்க, நிற்கும் பாருங்க. இப்போ செலவை பண்ணுங்கன்னு சொல்றாரு, அது சுப செலவா பண்ணிட்டு போயிட்டே இருங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து சனி பகவான் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் இனிமே உண்டு. அதிசார உச்சமான கிரக பயிற்சியில் பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நிறைய பிரச்சனை தடையை சந்திச்சிருப்பீங்க. அரசியல்வாதிகள் நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் வரும், எந்த ஒரு தடையும் வராது. மெயினாக நெருப்பு சார்ந்த வேலை நல்லா இருக்குங்க. அடுத்து கமிஷன் யாரும் நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், அடுத்து மருத்துவத்துறை நல்லா இருக்கும், டெய்லர் வேலை பார்க்குறது நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை பார்க்குறது நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பராக இருக்குது பார்த்துக்கங்க. இப்போ எடுங்க லாட்ரி யோகம், எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையாம நம்ம ஜாதக பார்த்து தசாபதி பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பாக அடிக்கும். இப்போ நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. பெண்களுக்கு நல்லா இருக்கும், விளையாட்டுத்துறை சூப்பராக இருக்கும். நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம் பிறந்தவங்க எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்கணும், நான் பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமாக இருக்கும். மூல நட்சத்திரம் பிறந்தா பயங்கரமான ஞானம் இருக்கும் அவங்கள்ட்ட. எப்படி அறிவாற்றல், ஞானம், திறமையான குணம், டேலண்டான குணம், யாருக்குமே அடிபணிஞ்சு போகாத குணம், தன்னம்பிக்கையான குணம், தன்மானத்தோட இருக்கக்கூடிய இடம், குடும்பத்தை பார்த்து யோசிக்கக்கூடிய குணம் எல்லாமே இவங்கள்ட்ட பயங்கரமாக இருக்கும். கொஞ்சம் தனிமையை விரும்பக்கூடிய குணம் பயங்கரமாக இருக்கும். யாரு? இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி நிறைய தடையில சந்திச்சாங்க, இப்போ சந்திக்க மாட்டாங்க. இப்போ வேலையோ கடனோ பகையோ எல்லாமே ஃபேஸ் பண்ணிடுவீங்க. கடன் இருக்காது, பகை இருக்காது, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு 3 மாதம் உங்களை புழிஞ்சு விட்டாரு. கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு எல்லாமே நிறைய பார்த்தீங்க, பார்க்க மாட்டீங்க. லாப வருமானம் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், கடன் பிரச்சனை தீரும், பகை பிரச்சனை தீரும், எதிரி பிரச்சனை தீரும், வண்டி வாகனம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, எல்லாமே ஒரு நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வருது. யாருக்கு? இந்த புராணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பாக அமைச்சு கொடுக்குறாரு இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அடுத்து புராணத்தில் பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே உங்கள் பக்கம் வெற்றி வரும். கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்புக்கு நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராணத்தில் பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும், தன்னம்பிக்கையான குணமும், நீதியான குணமும், நேர்மையான குணமும், ஒழுக்கமான குணமும், நல்ல டேலண்டான குணமும் நிறைய இருக்குங்க. பொய் சொல்ல மாட்டீங்க, ஏமாற்ற மாட்டீங்க. உங்கள்கிட்ட பிடிச்சதே அதான். உத்திராடத்தில் பிறந்தவங்க மட்டும் ரொம்ப பிடிக்கும், ஏமாற்ற மாட்டாங்க. எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலி மேலே ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. இனிமேல் பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம், எடுத்த காரியம் வெற்றி, எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு குழப்பம் உங்கள்கிட்ட ஒரு தெளிவான சிந்தனை இப்போ வரும். இப்போ வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுப்பார். வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.